லடாக் பகுதியில் சீனாவின் புதிய மாவட்டங்கள், இந்தியா கடும் கண்டனம். சீனாவின் ஹோட்டன் பகுதியில் புதிதாக 2 மாவட்டங்களை உருவாக்கி அந்நாடு வெளியிட்ட அறிவிப்புக்கு இந்தியா கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. அந்த மாவட்டங்களில் சில இடங்கள் லடாக்கின் அதிகார வரம்புக்குட்பட்டவை என்பதால் சீனாவுக்கு மத்திய அரசு தனது எதிர்ப்பை பதிவு செய்துள்ளது. சீனாவின் ஹோட்டன் பகுதியில் புதிதாக 2 மாவட்டங்களை உருவாக்கும் அறிவிப்பை அண்மையில் சீனா வெளியிட்டது. இந்த மாவட்டங்களை உருவாக்க அந்நாட்டில் ஆட்சி புரிந்து வரும் சீனா கம்யூனிஸ்ட் கட்சியின் மத்திய குழு ஒப்புதல் அளித்தது. இது தொடர்பாக தில்லியில் வெளியுறவு அமைச்சக செய்தித் தொடர்பாளர் ரன்தீர் ஜெய்ஸ்வால் செய்தியாளர்களிடம் வெள்ளிக்கிழமை கூறுகையில், ஹோட்டனில் 2 புதிய மாவட்டங்களின் சில இடங்கள் லடாக்கின் அதிகார வரம்புக்குட்பட்டவையாகும். இந்த பகுதியில் சீனாவின் சட்டவிரோத ஆக்கிரமிப்பை இந்தியா ஏற்கவில்லை. புதிய மாவட்டங்களை உருவாக்குவது அந்த நிலப்பகுதிகள் மீதான நமது இறையாண்மை குறித்து இந்தியா நீண்ட காலமாக கொண்டுள்ள ஸ்திரமான நிலைப்பாட்டை பாதிக்காது. அத்துடன் அது சீனாவின் சட்டவிரோத ஆக்கிரமிப்புக்கு சட்டப்பூர்வ அந்தஸ்தை வழங்கிவிடாது. 2 புதிய மாவட்டங்கள் அறிவிப்புக்கும் ராஜ்ய வழியில் சீனாவிடம் இந்தியா கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது என்றார். பிரம்மபுத்திரா அணை இந்தியா நலன் காக்கப்படும். இந்தியா எல்லையையொட்டி தனது ஆக்கிரமிப்பில் உள்ள திபெத்தில் பாயும் பிரம்மபுத்திரா நதியின் குறுக்கே 1 டிரில்லியன் புவான் சுமார் ரூபா 11 லட்சம் கோடி செலவில் உலகின் மிகப்பெரிய அணையை கட்ட சீனா முடிவு செய்துள்ளது. இமயமலை பகுதியில் உள்ள மிகப்பெரிய பள்ளத்தாக்கில் வளைந்து அருணாச்சல் பிரதேசம், அஸ்ஸாம், வங்கதேசத்தில் பிரம்மபுத்திரா நதி பாயும் நிலையில் அந்த பள்ளத்தாக்கில் அணை கட்டப்பட உள்ளது. இந்த அணையால் நதியின் நீரோட்டத்தை சீனா கட்டுப்படுத்தும். அத்துடன் அணையின் உயரம் மற்றும் கொள்ளளவு காரணமாக அவசர சூழல்களில் பெருமளவிலான நீரை சீனா வெளியேற்றவும் வழிவகுக்கும். இதனால் எல்லை பகுதிகளில் கடும் வெள்ளம் ஏற்படுவதுடன் அருணாச்சல் பிரதேசம் மற்றும் அஸ்ஸாமின் சூழலியல் சமநிலை பாதிக்கப்படக்கூடும் என்று கருதப்படுகிறது. இது தொடர்பாக ரன்தீர் ஜெய்ஸ்வால் கூறுகையில், பிரம்மபுத்திரா நதி நீரை பயன்படுத்தும் உரிமை இந்தியாவுக்கும் உள்ளது. இதனால் சீனாவில் பாயும் அந்த நதியில் மிகப்பெரிய திட்டங்கள் மேற்கொள்ளப்படும் போது அது குறித்து ராஜ்ய அளவில் தமது கருத்துகளையும் கவலைகளையும் அந்நாட்டுக்கு இந்தியா தொடர்ந்து வெளிப்படுத்தியுள்ளது. அணை கட்டுமானத்தில் சீனாவை தவிர்த்து பிரம்மபுத்திரா நதி பாயும் பிற பகுதிகளின் நலன்களை உறுதி செய்ய வேண்டும் என்றும், அந்த பகுதிகளுக்கு சீனாவின் நடவடிக்கையால் எந்த பாதிப்பும் ஏற்படக்கூடாது என்றும் அந்நாட்டிடம் வலியுறுத்தப்பட்டுள்ளது. இந்த விவகாரத்தை மத்திய அரசு தொடர்ந்து கண்காணித்து தேவையான நடவடிக்கைகள் மூலம் இந்திய நலன்களை பாதுகாக்கும் என்றார். உறவில் முன்னேற்றமும் சச்சரவும். கடந்த 2020ஆம் ஆண்டு கிழக்கு லடாக்கில் உள்ள கல்வான் பள்ளத்தாக்கில் இந்தியா சீனா இராணுவத்தினருக்கு இடையே ஏற்பட்ட மோதலை தொடர்ந்து அங்கு இரு நாடுகளும் ஆயிரக்கணக்கான வீரர்களை குவித்தன. இதனால் இரு நாடுகளுக்கும் இடையே கடந்த 4 ஆண்டுகளாக எல்லையில் மோதல் போக்கு நீடித்து வந்தது. எல்லையில் உள்ள டெப்சாங், டெம்சோக் பகுதிகளில் இருந்து இரு நாட்டு வீரர்கள் கடந்த ஆண்டு அக்டோபரில் திரும்பப் பெறப்பட்டதை தொடர்ந்து இரு நாடுகளுக்கு இடையிலான உறவில் 4 ஆண்டுகளுக்கு பின் முன்னேற்றம் ஏற்பட்டது. இதையடுத்து இரு நாட்டு எல்லை விவகாரம் தொடர்பாக பேச்சுவார்த்தை மேற்கொள்ளும் சிறப்பு பிரதிநிதிகளின் 23வது கூட்டம் சீன தலைநகர் பைஜிங்கில் அண்மையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் இந்தியா தரப்பில் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால், சீன வெளியுறவு அமைச்சர் வாங் யி ஆகியோர் பங்கேற்றனர். 5 ஆண்டுகளுக்கு பின்னர் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் இந்தியா சீனா எல்லை பகுதிகளில் அமைதி மற்றும் சமாதானத்தை பராமரித்தல், எல்லை பிரச்சினைக்கு நியாயமான இருதரப்பும் ஏற்கும் தீர்வை கண்டறிய நடவடிக்கை மேற்கொள்ளுதல், இரு நாடுகளுக்கு இடையே 4 ஆண்டுகளாக பாதிக்கப்பட்டிருந்த இருதரப்பு உறவை மீண்டும் சுமூக நிலைக்கு கொண்டு வருதல் ஆகியவை குறித்து இருவரும் பேச்சுவார்த்தை மேற்கொண்டனர். இந்த சூழலில் சீனாவின் 2 புதிய மாவட்டங்கள் அறிவிப்பால் மீண்டும் சச்சரவு ஏற்பட்டுள்ளது.